இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths first chapter example sum 1.23 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். F of x equal 2x plus 3 comma g of x equal 1 minus 2x மற்றும் h of x equal 3x எனில் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச் ஈக்குவல் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச் என நிறுவுக. இப்போ நமக்கு பாருங்க, f of x, g of x, h of எக்ஸ்னு மூணு சார்பு கொடுத்துட்டாங்க. இதை வச்சு இது வந்து ரெண்டும் சமமானு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இப்போ ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சின்னு எழுதுவோம் பார்த்தீங்களா? அதே போல் தான் கொஞ்சம் மாற்றி எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சிடலாம், அடுத்து ஆர்ஹெச்எஸ். சரிங்களா? பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்கதை நம்ம எடுத்து எழுதியாச்சு. எல்ஹெச்எஸ் என்ன? எஃப் ஆஃப் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச். ஃபஸ்ட்டு இந்த ஜி சேர்ப்பு ஹச் கண்டுபிடிச்சிடலாமா? பாருங்க, ஜி சேர்ப்பு ஹச். இந்த ஜி சேர்ப்பு ஹச்ன்றதை நம்ம எப்படி இந்த ஸ்டெப்லேருந்து மாற்றி எப்படி எழுதுவோம்? ஜி இன்ட்டு ஹச் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுவோமா? Equal g into h of x. என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க கொஷினில்? த்ரீ எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணிக்கலாமா? அடுத்தது இது எப்படி படிப்போம்? ஜி ஆஃப் த்ரீ எக்ஸ்ன்னு படிப்போமா? இப்போ ஜி ஆஃப் எக்ஸ்ன்னா ஒன் மைனஸ் டூ எக்ஸ். இப்போ ஜி ஆஃப் த்ரீ எக்ஸ்னால் ஒன் மைனஸ் டூ எக்ஸுக்கு போய் த்ரீ எக்ஸ் இருக்குது. அப்போது டூ இன்ட்டு த்ரீ எக்ஸ். சரிங்களா? ஈக்குவல் ஒன் மைனஸ் பெருக்கல் இருக்கா? பெருக்கும்போது ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு எக்ஸ், ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸ். இது வந்து ஜி சேர்ப்பு ஹச்சுக்கானது. சரிங்களா? இப்போ ஜி சேர்ப்பு ஹச் கண்டுபிடிச்சாச்சு. இதை வந்து இப்போ நம்ம எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச் இப்படி எழுதிக்கலாமா? இப்போ இந்த வேல்யூ இதில் அப்ளை பண்ணி சேர்ப்பு கண்டுபிடிக்கும் போது இதுக்கு ஆன்சர் நமக்கு கிடைச்சிரும். இப்போ இது எப்படி இந்த சேர்ப்பில் இருக்குது பார்த்தீங்களா? இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, f of g into g சேர்ப்பு ஹச் எக்ஸ். சரிங்களா? இப்போ இது கூட வந்து இந்த மாதிரி மாற்றி எழுதும் போது கூட இருக்கிறது கூட எக்ஸாக்ட் பண்ணி எழுதுவோம். இங்கே எழுதிருக்கோம் பார்த்தீங்களா? அதே போல் இப்போ இந்த சேர்ப்பு வந்து பிரித்து எழுதும் போது நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஈக்குவல் எஃப் ஆஃப் இப்போது ஜி சேர்ப்பு ஹச் இன்ட்டு எக்ஸ். இதுக்கு நம்ம என்ன வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோமா? இந்த ஆன்சருங்க வந்து அப்ளை பண்ணலாமா? இப்போ அப்ளை பண்ணும்போது எஃப் இன்ட்டு ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸ். சரிங்களா? இப்போ கொஷினில் f of x equal 2x plus த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ இந்த எக்ஸ்ன்ற தேவை இந்த ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸ்ன்னு பிரதிட்டு எடுத்து எழுதலாமா? ஈக்குவல் எனக்கு இது ரெண்டு, எக்ஸுக்கு பதிலாக எனக்கு இது ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸு, அடுத்து ப்ளஸ் த்ரீ எடுத்து எழுதியாச்சா? ஈக்குவல் இப்போ ரெண்டு எடுத்து உள்ளே பெருக்கும் போது ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, இங்கே இருக்க மைனஸ் அப்படி போட்டுக்கலாம். ரெண்டு இன்ட்டு ஆறு 12, எக்ஸ் ப்ளஸ் மூணு. சரிங்களா? இப்போ வந்து ரெண்டு இருக்குது மூணு இருக்குது, கூட்டினா அஞ்சா?
அப்போது 5 மைனஸ் 12 எக்ஸ் அப்படியே வரும். சரிங்களா? இதுக்கானது எல்ஹெச்எஸ்க்கான ஆன்சர். எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச். இது வந்து சமன்பாடு 1 எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைங்க இது வந்து எல்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே விட்டாலும் சரி. அடுத்து பாருங்கள் ஆர்ஹெச்எஸ் பாருங்கள். இப்போ ஆர்ஹெச்எஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் சாரி எஃப் சேர்ப்பு ஜி இன்ட்டு சேர்ப்பு ஹச்சா. ஃபஸ்ட்டு தான் எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிச்சிடலாமா? எஃப் சேர்ப்பு ஜி இது எப்படி பிரித்து எழுதுவோம்? எஃப் ஆஃப் ஜி இன்ட்டு எக்ஸ்ன்னு எழுதுவோமா? ஈக்குவல் எஃப் இப்போ ஜி இன்ட்டு எக்ஸ். இந்த ஜி ஆஃப் எக்ஸுக்கு வந்து கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? 1 மைனஸ் 2 எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா? அதை அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ இது பாருங்கள், எஃப் ஆஃப் 1 மைனஸ் 2 எக்ஸ்ன்னு இருக்குது. இப்போ கொஷினில் எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த எக்ஸுக்கு பதில் 1 மைனஸ் 2 எக்ஸ்ன்னு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ அப்ளை பண்ணும்போது எப்படி வரும்? ரெண்டு இங்கே ரெண்டு எக்ஸ்ன்னு இருக்குங்க, 1 மைனஸ் 2 எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக 1 மைனஸ் 2 எக்ஸ்ன்னு அப்ளை பண்ண போகிறோம். ப்ளஸ் 3. சரிங்களா? ஈக்குவல் ரெண்டு எடுத்து பொருளை பெருக்க போகிறோம். 2 இன்ட்டு 1 2, இங்கே வர மைனஸ் 2 இன்ட்டு 2 4, 4 எக்ஸ் ப்ளஸ் 3, ரெண்டு மூணு கூட்டினா அஞ்சா? இப்போ 5 மைனஸ் 4 எக்ஸ். இது எஃப் சேர்ப்பு ஜிக்கான ஆன்சர். இப்போ இதை அடுத்து என்ன பண்ண போகிறோம்? எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச். சரிங்களா? இதை எப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எஃப் சேர்ப்பு ஜி இன்ட்டு ஹச் ஆஃப் எக்ஸ்னு வருமா? இப்போ இங்கே இருக்கிறது இங்கே எடுத்து எழுதியாச்சு. இதை நம்ம வந்து சேர்ப்புலேருந்து பிரித்து எக்ஸ் ஆட் பண்ணி எழுதியிருக்கோம். சரிங்களா? ஈக்குவல் இப்போது ஹச் ஆஃப் எக்ஸுக்கான ஆன்சர் கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க 3 எக்ஸ்ன்னுட்டு. அப்ளை பண்ணிக்கலாமா? எஃப் சேர்ப்பு ஜி இன்ட்டு ஹச் எக்ஸுக்கு 3 எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா? இது அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ஸ்பெல் பண்ணி பாருங்கள். எஃப் சேர்ப்பு ஜி இன்ட்டு 3 எக்ஸா? அப்போது இங்கே எக்ஸ்ன்ற இடத்துல வந்து 3 எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஜி எஃப் சேர்ப்பு ஜி வந்து நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம் 5 மைனஸ் 4 எக்ஸ்ன்னு. அப்போது 5 மைனஸ் 4 எக்ஸுக்கு பதிலாக அங்கே 3 எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது என்ன வரும்? 3 எக்ஸ். இது ஹச் எக்ஸோட வேல்யூவாக இருந்தாலும் இதை நம்ம ஆட் பண்ணி எழுத மூவ் பண்ணி ஹச் எக்ஸ்க்கான மதிப்பு இங்கே அப்ளை பண்ணியாச்சு. இது எப்படி படிப்போம்? சிங்கிளாக இருக்கும்போது இப்போ h of x f of எக்ஸ்னு படிப்போம். இப்போ இதை வந்து எஃப் சேர்ப்பு ஜி இன்ட்டு எக்ஸ். சரிங்களா? அந்த மெத்தடில் தான் இது இருக்குது. அப்போ எக்ஸுக்கு பதில் 3 எக்ஸ்ன்றதுனால இங்கே 3 எக்ஸ்னு ஆட் பண்ணி எழுதியிருக்கோம். சரிங்களா? ஈக்குவல் 5 மைனஸ் 4 இன்ட்டு 3 12 எக்ஸ். அப்போது எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச்சுக்கான ஆன்சர் 5 மைனஸ் 12 எக்ஸ். இது வந்து சமன்பாடு 2. அப்போது எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் இருக்கா? அப்போ LHS equal RHS. F of சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச் ஈக்குவல் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச் என நிறுவப்பட்டது. சரிங்களா?